وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله خير الماكرين. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் அளப்பரும் அருளால் இன்றைய தராவீஹ் தொழுகையை இனிதே நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தராவீஹோடு சரியாக 10 ஜுசுக்கள் நிறைவடைந்திருக்கிறது. 30 ஜுசுல 3ல ஒரு பகுதி இன்றைய தராவீஹோடு நிறைவடைந்திருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மீதமுள்ள 20 ஜுசுக்களையும் முழுமையாக ஓதுவதற்கும் அதை செவிதாழ்த்தி கேட்பதற்கும் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே அல்லாஹ்வை பற்றி சொல்லிக் கொண்டிருந்த நேரத்திலே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக உண்மை எது என்பதை அறிந்து மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்தை முன்மொழிய ஒன்றன் பின் ஒன்றாக இஸ்லாமிய மார்க்கத்திலே இணைய தொடங்கியதை பார்த்த குறைஷியர்களுக்கு ஒரு விதமான அச்சம் ஏற்படுகிறது, ஒரு விதமான பயம் ஏற்பட்டது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்திலே அவர் மட்டும் இறைவன் ஒருவன் என்ற கொள்கையிலே இருந்தார். ஆனால் இன்றைக்கு அப்படியும் இப்படியுமாக மக்களுக்கு மத்தியிலே அழகாக பேசி தன் கொள்கையின் பக்கம் ஆட்களை இணைத்துக் கொண்டே வருகிறார். இந்த நிலை நீடித்தது என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் என்பது ஓங்கி நிற்கும், நாம் தோற்று போய்விடுவோம் என்கிற அந்த பயம் ஏற்பட்ட போது குறைஷி தலைவர்கள் எல்லாம் மக்கமா நகரத்திலே தாருன் நதுவாவிலே ஒன்று கூடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வளர்ச்சியை எப்படி நாம் தடுப்பது, எப்படி அதை நாம் நிறுத்துவது என்ற ஆலோசனையிலே அங்கு ஈடுபட்ட போது அங்கு வருகை தந்திருந்த அபுல் பக்தர் என்றவர் சொன்னார், இது நமக்கு புதுசு இல்ல. ஏற்கனவே நாபிகா என்ற ஒரு கவிஞர், இன்னும் பல்வேறு கவிஞர்கள், அழகாக பாடக்கூடியவர்கள், அவர்களுடைய வளர்ச்சியை எல்லாம் எப்படி நாம் தடுத்தோம்? ஒரு இரும்பு கூண்டிற்குள் அவர்களை அடைத்து வைத்து மக்கள் அவர்களை நெருங்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி எப்படி அந்த கவிஞர்களுடைய வளர்ச்சியை நாம் தடுத்தோமோ அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஒரு இரும்பு கூண்டை உருவாக்கி அதற்கு உள்ளே நாம் அவர்களை அனுப்பி விடுவோம். மக்கள் அவர்களின் பக்கம் நெருங்க முடியாத சூழலை ஏற்படுத்தி விடுவோம். இஸ்லாமிய வளர்ச்சியை நாம் தடுத்து விடலாம் என்று ஆலோசனை சொல்லப்படுகிறது. இந்த கருத்துக்கு அந்த சபையிலே மறுப்பு சொல்லப்பட்டது. அப்படி நாம் செய்தோம் என்று சொன்னால் யார் இதை செய்தார்கள் என்று தெரிந்து அவர்களுக்கு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தொல்லை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, வேறு ஆலோசனை சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டது. இன்னொரு மனிதர் அந்த சபையில இருந்தவர் சொன்னார், முஹம்மதை மக்காவில் இருந்தால் தானே அவர் கொள்கைகளை பரப்புகிறார், நாம் இந்த ஊரை விட்டு அவரை வெளியாக்கி விடலாம் என்று ஆலோசனை சொல்கிறார்கள். அங்கும் ஒரு மாற்று கருத்து சொல்லப்படுகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமான நபர் அல்ல. நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்று நாம் வெளியே அங்கே ஊரை விட்டு வெளியே அனுப்பிவிடலாம். ஆனால் அவர் பேச்சிலே அழகான ஒரு வசீகரத்தன்மை இருக்கிறது, இலகுவாக மற்றவர்களை ஈர்க்கிற ஒரு காந்த சக்தி இருக்கிறது. அதன் மூலமாக எங்க நாம கொண்டு போய் விடுறோமோ அங்கு அந்த கொள்கைகளை எடுத்து சொல்லி அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து கொண்டு நம் மீது போர் தொடுத்து வந்தால் நம் நிலை என்ன என்று அங்கு ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அப்ப இரண்டாவதாக சொல்லப்பட்ட ஊரை விட்டு நாம் வெளியே அனுப்புகிற அந்த நிகழ்ச்சியும் அந்த கருத்தும் அங்கே கைவிடப்படுகிறது. நீண்ட நேர மௌனம். அங்கே அபூலஹப் சொல்கிறார், அபூ ஜஹல் சொல்கிறார், யாராவது ஒரு மனிதர் தனிப்பட்ட முறையிலே அவருக்கு தொல்லைகள் கொடுத்தால், அவரை இல்லாமல் ஆக்குவதற்கான அவர் வளர்ச்சியை தடுப்பதற்காக முயற்சி செய்தால், அதை மற்றவர்கள் யார் இவரை வளர்ச்சியை தடுத்தார்கள் என்று தெரிந்து கொண்டு அவருக்கு தொல்லைகள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நம் கோத்திரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அந்த ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் என்று ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு குழுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று அங்கே ஆலோசனை சொல்லப்படுகிறது. அத்தனை பேருக்கும் இது நல்ல கருத்தாகப்பட்டது. யாரேனும் தனி மனிதர் இங்கு பாதிக்கப்பட மாட்டார். ஒட்டுமொத்தமாக நம் சமூகத்தின் மீது, நம் கோத்திரத்தின் மீது தான் அந்த பழி என்பது ஏற்படும். அதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று அந்த கோத்திரத்திற்கு ஒருவர் ரீதியாக நபி அவர்கள் தங்கியிருந்த அந்த வீட்டிற்கு சுற்றிலும் இரவிலே சென்று நிற்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வருகிற போது அவர்களை நாம் இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், நஊது பில்லாஹ் என்ற எண்ணத்தோடு காழ்ப்புணர்ச்சியோடு நபியினுடைய வளர்ச்சியின் மீது இஸ்லாம் வேகமாக பரவுகிறது என்கிற அந்த ஆக்ரோஷத்திலே நபி அவர்களை இல்லாமல் ஆக்கிவிட்டால் இஸ்லாத்தை இந்த பூமியில இருந்து அழித்து விடலாம் என்ற சிந்தனையிலே அங்கே தாருன் நதுவாவிலே ஆலோசனை செய்யப்பட்டு அந்த அடிப்படையிலே நபி அவர்களின் வீட்டை சுற்றிலும் அங்கே ஆட்கள் வந்து நிறுத்தப்படுகிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி அவர்களுக்கு வஹி அனுப்புகிறார். வஇத் யம்குரு பிகல்லதீன கஃபரு, நபியே யம்குரு பிகல்லதீன கஃபரு, இறை நிராகரிப்பில் இருப்பவர்கள் உங்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சதித்திட்டம்? லியுஸ்பிதூக, உங்களை சிறை கைதியாக உங்களை கூண்டிற்குள் அடைத்து வைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவ் யக்துலூக, உங்களை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். அவ் யுஹ்ரிஜூக, உங்களை ஊரை விட்டு இந்த மக்கமா நகரத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு எதிராக அங்கே சதித்திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். வயம்குரூன, அவர்கள் சதித்திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். வயம்குருல்லாஹ், அல்லாஹும் சதித்திட்டம் தீட்டுகிறார். இந்த வசனத்தை அப்போதுதான் அல்லாஹ் அங்கே நபி அவர்களுக்கு வஹியாக அனுப்பி வைத்து, அப்போதுதான் நீங்கள் மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்பதற்கான அனுமதியை இந்த நிகழ்ச்சியினுடைய பின்னணியிலே அல்லாஹ் இந்த வசனத்தை ஒட்டி அங்கே வஹியாக அனுப்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அந்த படுக்கையிலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை படுக்க வைத்து அங்கே மக்காவாசிகள் கொடுத்து வைத்திருந்த அமானிதங்களை எல்லாம் ஒப்படைக்க சொன்ன செய்திகள் நாம் அறிந்திருக்கிறோம். நபி அவர்கள் ஒரு பிடி மண்ணை எடுத்தார்கள். வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வ மின் கல்ஃபிஹிம் சத்தா ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். சூரத் யாசீனிலே வரக்கூடிய இந்த வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிவிட்டு அவர்கள் சூழ்ந்து நின்ற தன் வீட்டை சுற்றி நின்ற அந்த மனிதர்களை பார்த்து மண்ணை எடுத்து வீசினார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல்னா, நாம் ஆக்கினோம், மின் பைனி ஐதீஹிம் சத்தன், அந்த மனிதர்களுக்கு முன்னால் ஒரு திரையை தடுப்பை ஆக்கினோம். வமின் கல்பிஹிம் சத்தா, அவர்களுக்கு பின்னாலும் ஒரு தடுப்பை ஆக்கினோம். ஃபஅக்ஷைனாஹும், அவர்களுடைய பார்வையில இருந்து நபி அவர்கள் வெளியே வருவதை தெரியாமல் நாம் மறைத்து விட்டோம். ஃபஹும் லா யுப்சிரூன், அவர்கள் பார்க்க முடியாத நிலையிலே கண்கள் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நள்ளிரவு நேரத்திலே நபி அவர்கள் எந்த நேரத்தில் வெளியே வந்தாலும் அவர்களை ஷஹீதாக்க வேண்டும், இல்லாமலாக்க வேண்டும், நபியை ஒட்டுமொத்தமாக அழித்து விட வேண்டும் என்று ஆக்ரோஷத்திலே ஒட்டுமொத்த அந்த கோத்திரத்தார்களும் உருவிய வாழ்க்களோடு வீட்டை சுற்றி நின்று கொண்டிருந்த நேரத்திலே ரப்புல் ஆலமீனுடைய வழிகாட்டுதல் படி இந்த மண்ணை எடுத்து அங்கே வீசிவிட்டு வெளியே வந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். அது ஒரு நீண்ட நெடிய சம்பவம். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இங்கே பாதுகாப்பை வழங்கினார். ஏன் வழங்கினார் தெரியுமா? இந்த தீனை பாதுகாப்பதற்காக, தீனை வளர்ப்பதற்காக நபி அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளிலே அவர்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்கிற போது அதற்கு யாரெல்லாம் எதிராக செயல்படுகிறார்களோ அத்தனை பேருடைய செயல்பாடுகளையும் அல்லாஹ் தடுத்து நபி அவர்களுக்கு அங்கே முழுமையான வெற்றியை கொடுத்தார். அதைத்தான் அந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறான். வயம் குரூன, குறைஷிகளும் அங்கே சதித்திட்டம் தீட்டினார்கள். வயம் குருல்லா, அல்லாஹும் சதித்திட்டம் தீட்டினான். ஆனால் வெற்றி பெற்றது யார் தெரியுமா? யாருடைய சதித்திட்டம் சிறந்தது தெரியுமா? வல்லாஹு கைருல் மாக்கிரீன். சதித்திட்டம் செய்பவர்களிலே அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான். அங்கே இரண்டு பேருடைய சதித்திட்டத்திலும் அல்லாஹுடைய அந்த திட்டம் தான் வெற்றி பெற்றது. நபி அவர்கள் அங்கே ஷஹீதாக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். இந்த வசனத்திலே இருந்து நாம் இன்றைய தராவீஹ் சிந்தனையாக எடுத்துச் செல்ல வேண்டிய செய்தி இதுதான். உண்மைக்காக, சத்தியத்திற்காக, நீதிக்காக யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அத்தனை பேருக்கும் அல்லாஹுடைய உதவி நேரடியாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதைத்தான் இந்த வசனம் நமக்கு அழுத்தமாக சொல்லித் தருகிறது. உண்மைக்காக நாம் போராடுகிற போது, நீதிக்காக நாம் போராடுகிற போது இறைவனுடைய உதவி நேரடியாக நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் இன்றைய தராவீஹ் சிந்தனையாக எடுத்துச் செல்ல வேண்டும். எந்த காலத்திலும் அநியாயத்திற்கு நாம் உடன்பட்டு போய் விடக்கூடாது என்கிற அந்த செய்தியையும் இந்த வசனத்தினுடைய பின்னணியிலே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட எல்லா வசனங்களினுடைய கருத்துக்களையும் முழுமையாக புரிந்து செயல்படுகிற நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.